ஹை ஃப்ரெண்ட்ஸ் இன்றைக்கி நம்ம வைத்தியத்தில் தான் இருக்கோம் சனிக்கிழமை நாளைக்கு ஞாயிற்றுக்கிழமை வந்து காலையில் தூத்துக்குடிக்கு கிளம்புறோம் ரொம்ப நாள் பயணம் தூத்துக்குடிக்கு போயிட்டு நம்ம ரெண்டு மூணு மாதம் ஆச்சுன்னு நினைக்கிறேன் கடல் பயணம் வந்து ரொம்ப நாள் கழிச்சு நாளைக்கு காலையில் தூத்துக்குடிக்கு போகிறேன் நான் தூத்துக்குடிக்கு போயிட்டு நான் ஸ்பாட்லேருந்து அடுத்த வீடியோ போகிறேன் ஏன்னா நைட்டு நைட்டில் எடுத்தால் நல்லா இல்லை அதனால் அங்கே போயிட்டு உங்கள்கிட்ட ஒன்று ஒன்றா காமிக்கிறேன் பாருங்கள் நாளைக்கு வந்து நம்மளோட டார்கெட் வந்து ஜிடி மின்னா அதாவது பாறை மின்னா அங்கே போய் பிடிக்க போகிறோம் எப்படின்னு தெரில எப்படி லொக்கேஷன் வந்து இப்போ நல்லா நல்லாயிருக்குன்னு சொல்லியிருக்காங்க நம்ம போட்டில் தான் போகிறோம் போட்டில் போயிட்டு நம்ம ஒரு நாலு அஞ்சு ஆறு பேர் போகிறோம் எப்படி விழுகுதுன்றத அங்கே போய் தான் பார்ப்போம் எப்படி லொக்கேஷன் இருக்குன்றதையும் காட்டுறேன் ஃபுல் அண்ட் ஃபுல்லு போகிறதையும் காட்டுறேன் நான் அதுக்கப்புறம் வந்து மீன் வந்து தொடர்ச்சி அடிச்சிச்சின்னா அடுத்தடுத்து எல்லாமே இருக்கும் இல்லாட்டி ஷார்ட் மட்டும்தான் இருக்கும் என்னென்னா ரொம்ப நேரம் நம்ம ஒரு ஒரு மீன் பார்த்துக்கிட்டே இருக்க முடியாது ரொம்ப நேரம் கழிச்சு தான் ஒரு ஒரு மீன் விழுகும் சில சமயம் டக்கு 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 டக்குன்னு விழுகுவோம் அது சூப்பராக இருக்கும் இருந்தாலும் பார்ப்போம் நாளைக்கு நம்ம போக போகிறோம் எப்படி இருக்கப்போது தெரில அங்கே போயிட்டு உங்களை நான் சந்திக்கிறேன் பாய்

மக்களே இன்னைக்கு நம்ம ஹார்பர் சைடு வந்திருந்தோம் தூத்துக்குடிக்கு ஹார்பர் சைடு ஒன்றும் கிடைக்கல இப்போ அப்படியே ஆப்போசிட் சைடில் வந்திருக்குறோம் நம்ம டீம் மதுரை ஃபிஷ் சென்டர்ஸ்லேருந்து எல்லாருமே வந்திருக்குறோம் இன்னைக்கு ஒன் டூ த்ரீ ஃபோர் ஃபைவ் சிவானே அப்புறம் நான் ஒரு ஆள் வீடியோ இருக்கேன் ஆறு பேர் வந்திருக்குறோம் பார்ப்போம் இன்னைக்கு என்ன அமைப்புன்னு தெரில இப்போ வரையும் ஒரு மீனும் பிடிக்கல வெறுங்கையோடு திரும்பவும் போக முடியாது பார்க்கலாம் இன்னைக்கு எப்படி நம்ம டீம் நல்லா தான் பர்ஃபார்ம் பண்ணிகிட்ருக்கோம் பார்க்கலாம் இன்றைக்கி என்ன அமைப்புன்றது ஆண்டவங்க தான் இருக்குது அண்ணன் தான் நம்ம பைலட்டு அண்ணன் கோ பைலட் தண்ணி வணக்கம் மக்களே ஹார்பர் பக்கம் போட்டோம் எதுவும் கிடைக்கல இப்போ இந்த பக்கம் வந்திருக்கிறோம் அப்படியே சாலமண் போட்டுக்கிட்டுருக்கார் ஆமாம் நேபாளம் போட்டு மீன் பிடிக்கல நம்ம மதுரை ஃபிஷ் இண்டஸ்ட்ரிம்லேருந்து வந்துடும் சுற்று பயணம் இப்போ வரையும் ஒரு மீன் அடிக்கலை விடாமல் இருக்கோம் பார்ப்போம் அன்னைக்கு என்ன கிடைக்கிதுன்னு பார்ப்போம் பிரவீன் சிவானே அங்கே இருக்காரு சரி இந்த பக்கம் ட்ரை பண்ணுறோம் பார்ப்போம் இன்னைக்கு என்ன அமைப்புன்றது கையில் தான் இருக்குது பாபம் டீமும் விடாமல் முயற்சி பண்ணிட்டுருக்கோம் நான் கீழே இருக்கேன் பாருங்க பாறை அடுத்தடுத்து போக ஆரம்பிச்சிருச்சு பிள்ளைய லைவ் ஷார்ட்டாக காமிக்கிறேன் பாருங்க ஒரு கையில ஒரு மீனை பிடிச்சிட்டு ஒரு கையில கண்டுடா ஒரு துண்டு துண்டுச்சுடா உன் கையில வாங்கிக்க இந்த வாங்கிக்க சரியான ஸ்டேக்கு வாங்கிக்க வாங்கிக்க பொறுமை பொறுமை நல்ல சைஸ் போலனே பொறுமனே பொறுமனே

செம்ம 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 பாறை

காலையில் தூத்துக்குடி சாயங்காலம் வேம்பாறு ஃபஸ்ட்டு மீன் எதில் விழுந்துருக்குன்னு பாருங்க செம்ம ஒன் கேஜி ப்ளஸ்ஸு காட்டுறேன் ஓகேவா இன்னைக்கு நம்ம தூத்துக்குடியை முடிச்சுட்டு அடுத்து வேம்பாருக்கு வந்தோம் பக்கத்துல ஒரு நாற்பது கிலோமீட்ரு இன்னைக்கு சம்பவம் பார்த்தா தூத்துக்குடியிலையும் ஓரளவு சூப்பரு நிலம்பரில் ஏதோ வந்ததுக்கு ஒரு சூப்பரான ஒரு பாறையும் கொஞ்சம் அது மடவு மின் குஞ்சவும் நிறையா விழுந்துச்சு அதோடய வீடியோவும் காட்டுறேன் பாருங்கள் இன்னையோட நம்ம கேமை முடிக்கிறோம் நாளைக்கு அடுத்த வாரம் கேம் ஸ்டார்ட்டு தூத்துக்குடியில் தான் இன்னும் வேறு லெவலாக இருக்கும் மிஸ் பண்ணாமல் பாருங்கள் நம்ம டீம் பாய்ஸ் இன்னும் இன்னும் சூப்பராக கலக்க ஆரம்பிப்பாங்க டைம் ஆகிடுச்சு கிளம்புறோம் நாங்கள் காலைல வந்தது பை பாய் அடுத்த வீடியோவில் சந்திப்போம் பாய்